ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி 12வது ராசியான மீன ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் இருந்து வந்த சனீஸ்வரர் வந்து பாத்தீங்கன்னா ஜென்மத்துல வந்து அமர்றாரு. அதாவது உங்களுக்கு விரய சனி நடந்துட்டு இருந்துச்சு. இப்ப மார்ச் 29க்கு பிறகு ஜென்ம சனி ஆரம்பிக்குது. இந்த ஏழரை சனிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம சனி காலகட்டங்கள் அப்படிங்கிறது மிகவும் கடுமையா இருக்கும், கடுமையான போராட்டங்களாவே இருக்கும். அதனால முழுவதுமே இந்த 2.5 வருஷ காலகட்டத்துக்கு நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, அடுத்தவங்க விஷயத்துல தலையிடுறது, அடுத்தவங்களுக்கு இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றது, இது போல விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வேண்டாம். உங்களுடைய சுய ஜாதகத்துல தசா புத்தி வலுவா இருந்துச்சுன்னா மட்டும் கொஞ்சம் நீங்க ஃபாஸ்டா செயல்படுங்க. இல்ல தசா புத்தி சரியில்லை அப்படின்னா கண்டிப்பான முறையில நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருக்கிறது ரொம்ப நல்லது. புதிய முயற்சிகள் ஏதாவது நீங்க தொடங்குறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. புதிய முயற்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்த 2.5 வருஷ காலகட்டத்துக்கு நீங்க வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கிறது ரொம்ப நல்லது. அது தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை நான் புதுசா ஏதாச்சும் ஒன்று ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய தசா புத்திக்கு ஏத்தது போல நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் உருவாகும். இல்லை அப்படின்னா கண்டிப்பான முறையில ஒரு தடங்கள் தாமதமோ இல்ல ஒரு சில விரயங்களோ இல்ல நஷ்டங்களோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். பொதுவா ஜென்மத்துல வந்து சனீஸ்வரர் அமர்ந்தாவே வந்து பாத்தீங்கன்னா கடின உழைப்பு இருக்கும், வேலை பளு அப்படிங்கிறது இருக்கும், கூடுதலான வேலை பளு அப்படிங்கிறதுக்கு அமைப்புகள் உருவாகும். விரய செலவுகள் ஏற்படும், மனஸ்தாபங்கள் ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதே போல குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பின்னுக்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால முடிஞ்ச வரைக்கும் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது நீங்க பொறுமையா நிதானமா செயல்படுத்துறது ரொம்ப நல்லது. நீங்க எல்லா விஷயத்திலுமே நீங்க கவனமா இருந்தீங்க அப்படின்னாவே ரொம்ப நல்லது. வேலையில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, ஒரே மன உளைச்சலா இருக்கு, மேலதிகாரிகளுடைய தொல்லை தாங்க முடியல, சக ஊழியர்களோட ஒரே வாக்குவாதமா இருக்கு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அனைத்திலுமே நீங்க கவனமா இருக்கணும். விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனீங்க அப்படின்னா இந்த 2.5 வருஷ காலகட்டங்கள் உங்களுக்கு பொற்காலம் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அப்படி இருக்கும்போது ஜென்மத்துல அமர்ந்த சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மூன்றாவது பார்வையை மூன்றாம் இடத்தை பார்க்கிறாரு. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்தை சனீஸ்வரர் பார்த்தாவே வந்து பாத்தீங்கன்னா முயற்சியில கொஞ்சம் பின்னடைவுகள் ஏற்படும், ஒரு சில தடங்கள் தாமதம் ஏற்படும், இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சில மனஸ்தாபங்களோ வாக்குவாதங்களோ கொஞ்சம் விரைய செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதே போல இந்த முயற்சிகளை பொறுத்த வரைக்கும் முதல் முறை தோல்வி, இரண்டாவது முறை தோல்வி, அதன் பிறகுதான் வெற்றி வாய்ப்புகள் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். சிறு தூர பயணங்கள் மூலமான விரய செலவுகள் ஏற்படுறது, சிறுதூர பயணங்கள் மூலமான ஒரு சில மன உளைச்சல் ஏற்படுறது, இது போல சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அடுத்ததாக சனீஸ்வரருடைய ஏழாவது பார்வை ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதால நண்பர்கள்ட்ட பார்த்து கவனமா இருக்கணும், குடும்பத்துல ரொம்ப பார்த்து கவனமா இருக்கணும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்து கவனமா நிதானமா செயல்படுத்துறது ரொம்ப நல்லது. ஏன்னா சனீஸ்வரர் ஏழாம் இடத்தை பார்த்தாவே வந்து பாத்தீங்கன்னா கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் விரிசல் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். கூட்டு தொழில பிரச்சனைகள் வர்றது, கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு, பிரிவு நிலை, கருத்து வேறுபாடுகள் வர்றது, இது போல சூழ்நிலை ஏற்படும். உறவு நிலையில பகையை கொஞ்சம் சம்பாரிச்சுக்கிறது, உறவு நிலையில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கடன் வாங்கி அதை கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுறது, அதனால ஒரு சில அசிங்கம் அவமானங்கள் ஏற்படுறது, இது போல சூழ்நிலையும் ஏற்படும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக சனீஸ்வரருடைய 10வது பார்வை ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கறதால வேலையில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரதான் செய்யும். நீங்க தான் விட்டு கொடுத்து அனுசரிச்சு நிதானமா செல்றது ரொம்ப நல்லது. மேலதிகாரிகளுடைய தொல்லையோ டார்ச்சலோ சக ஊழியர்களோட ஒரு சில பிரச்சனைகளோ வரதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதெல்லாம் நீங்க முடிஞ்ச வரைக்கும் நீங்க சமாளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த 2.5 வருஷ காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதே போல தொழில் பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் தொழில கொஞ்சம் முடக்கம், தொழில கொஞ்சம் விரைய செலவுகள், தொழில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பின்னடைவு ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல தொழில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிக முதலீடுகள் போட்டு தொழிலை விரிவுபடுத்த வேண்டாம். இருக்கிறத வச்சுட்டு நீங்க சமாளிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடன் கொடுக்கறதும் வேண்டாம், கடன் வாங்குறதும் ரொம்ப வேண்டாம். கடன் கொடுத்தீங்க அப்படின்னா திரும்பி வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதே போல நீங்க கடன் வாங்குனீங்க அப்படின்னா அவ்வளவு சீக்கிரம் நீங்க திருப்பி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அமையாது. தேவையில்லாத விரய செலவுகள், மனஸ்தாபங்கள் ஏற்படும். இந்த ஜென்ம சனி காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா பல நபர்களுக்கு திருமணம் நடக்கும். ரொம்ப வருஷமா நான் வந்து வரன் தேடிட்டே இருக்கேன், எனக்கு வரன் அமையவே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நல்ல வரன் அமையும், திருமணம் நடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல புத்திர பாக்கியத்திற்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். ஒரு சில நபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தசா புத்தி நல்லா வலுவா இருந்துச்சுன்னா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, அசையா சொத்துகள் வாங்கக்கூடிய யோகம் பல நபர்களுக்கு ஏற்படும். ஆடை அணிகலன்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். தசா புத்தி சரியில்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், இது போல விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் தெய்வ வழிபாடு மூலமா தான் நீங்க எல்லாமே நீங்க சரிப்படுத்துறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் இந்த 2.5 வருஷ காலகட்டத்துக்கு அடுத்தவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்க உதவி பண்ணுங்க. அதிகமா நீங்க அடுத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உதவி செய்தாவே சனீஸ்வரருடைய அருள் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில வந்து கெடுதல் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படி இருக்கும்பொழுது யாருக்கெல்லாம் சாதகமா இருக்கு, யாருக்கெல்லாம் பாதகமா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேசி பிழைக்கக்கூடிய ஆசிரியர் பணியாக இருந்தாலும் சரி, இல்ல அட்வொகேட் பணியாக இருந்தாலும் சரி, இல்ல ஜோதிடத்துறையோ, இல்ல ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், இல்ல மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், இல்ல ஷேர் மார்க்கெட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல லாபங்கள் ஏற்படும், நல்ல வருமானங்கள் ஏற்படும். அதாவது பேச்சு மூலமான ஒரு சில ஆதாயங்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். அதாவது உங்களுக்கு வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமா இருக்கும் அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். அதே போல கீழ்மட்ட பணியோ இல்ல விவசாய பணியோ இல்ல இரும்பு சம்பந்தமான, நீர் சம்பந்தமான, மண் சம்பந்தமான தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கடின உழைப்பு இருக்கும். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அதனால முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்காமல் இருப்பது ரொம்ப நல்லது.
அதே போன்று கலைத்துறையோ, மீடியா துறையோ, சினிமா துறையோ, இல்லை ஜவுளி கடை, நகை கடை, அடகு கடை, ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கேன், இல்லை நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன், இல்லை நான் ஒரு முதலாளியா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல வருமானங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். நல்ல வேலை பளு அப்படிங்கிறது அதிகமாகவே ஏற்படும். உங்களுக்கு வரவுக்கும் செலவுக்கும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்க வண்டி வாகனங்கள், அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். ஓரளவுக்கு சேமிக்கக்கூடிய பழக்கம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். அதே போன்று அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்க்கக்கூடிய கொரியர் சர்வீஸாக இருந்தாலும் சரி, இல்லை லாரி டிரைவர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை நான் லாரி ஓனராக இருந்தாலும் சரி, உங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வண்டி வாகனங்களில் போகும்போது பார்த்து கவனமாக போகணும். கொஞ்சம் விரைய செலவுகள், மருத்துவ விரைய செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். ஹோட்டல் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கடன் உருவாகக்கூடிய சூழ்நிலை இருப்பதால முடிஞ்ச வரைக்கும் அதிக கடன் அப்படிங்கிறது என்னைக்குமே உங்களுக்கு ஆபத்து தான். அதனால இருக்கிறத வச்சுட்டு நீங்க ஹோட்டல் பிசினஸ் ரன் பண்றது ரொம்ப நல்லது. கடன் வாங்குனீங்க அப்படின்னா அவ்வளவு சீக்கிரம் அதை நீங்க திருப்பி கொடுக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் பார்த்து கவனமா இருங்க. இந்த மீனராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜென்மசனி காலகட்டத்துல 2.5 வருஷ காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த தெய்வ வழிபாடு மூலமா தான் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அமையும். அதனால முடிஞ்ச வரைக்கும் மாதம் மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அன்று காலபைரவருக்கு விளக்கேற்றுங்க. சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயர் பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு பண்ணாலும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு அளிக்கும். அதாவது இந்த 2.5 வருஷ காலகட்டத்துல ஒரு முறையாவது திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு பண்ணிட்டு வர்றது சிறப்பான பலன்களை அளிக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.